அனைத்துலக சினிமா ரசிகர்களுக்கு சினிமா கொட்டகையின் அன்பான வணக்கம். இப்போது 1934ஆம் ஆண்டு வெளியான தமிழ் திரைப்படத்தின் வரிசையான 17வது படம் சகுந்தலா திரைப்படத்தின் பற்றியும், 18வது படமான சதி சுலோசனா படத்தினை பற்றியும், 19வது படமான சீதா கல்யாணம் என்னும் படத்தினை பற்றியும், 20வது படமான மற்றொரு சீதா கல்யாணம் என்ற படத்தினை பற்றியும் விரிவாக பார்ப்போம். சகுந்தலா என்ற திரைப்படம் தமிழ் இலக்கியமான மணிமேகலையை அடிப்படையாக கொண்டு எடுக்கப்பட்ட படமாகும். பயனியர் பிலிம்ஸ் என்ற பம்பாய் பட நிறுவனம் தயாரித்த இந்த படம் 14,000 அடியில் எடுக்கப்பட்டு 11/8/1934ஆம் ஆண்டு வெளியானது. பி.வி. ராவ் இயக்கியுள்ள இந்த படத்திற்கு இசை மற்றும் பாடல்களை மதுரை பாஸ்கரதாஸ் படைத்திருந்தார். இந்த சகுந்தலா படத்தில் நடித்த நடிகர்கள் P.S. Velu Nair, M.S. Murugesan, L. Narayana Rao, T.M. Ramasamy, T.L. Velammal மற்றும் சாந்தாதேவி நடித்த இந்த படத்தை பற்றி வேறு எந்த தகவலும் இதுவரை கிடைக்கவில்லை. அடுத்ததாக 18வது படமான சதி சுலோசனா என்ற படம் வெளியாகியிருக்கிறது. தயாரிப்பு பாரதி லட்சுமி பிக்சர்ஸ் என்ற பட நிறுவனத்தின் சார்பாக பாபுலால் சௌஹானி என்பவர் தயாரித்திருக்கிறார். இந்த படம் 12,000 அடியில் எடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த சதி சுலோசனா படத்திற்கு கதை வசனம் எழுதி இயக்கியவர் தமிழகத்தின் நாடகத்தந்தை பம்மல் சம்பந்த முதலியார் ஆவார். இசை ஜனார்த்தனம், ஒளிப்பதிவு பி. சௌத்ரி, கலை டின்கா இரானி, எடிட்டிங் மதுசூதனன் பர்மன், நடனம் கிரிதர்லால் ராயர், ஸ்டில்ஸ் மணிகுஹா ஆகியோர் தொழில்நுட்ப கலைஞராக பணிபுரிந்த சதி சுலோசனா படத்தில் நடித்த நடிகர்கள் MG Nataraja Pillai, TN Nataraja Pillai, AR Sarangapani, P. Subbaiah, Nagercoil Sundarammal. இவர்தான் பின்னாளில் ஔவையார் வேடத்தில் நடித்து வென்ற KP Sundarammal ஆவார். இவருடன் TK Rukmani, Durgabai, Sulochana போன்றவர்கள் நடித்த இந்த சதி சுலோசனா படத்தினை பற்றி வேறு எந்த தகவலும் இதுவரை கிடைக்கவில்லை. இதனைத் தொடர்ந்து 19வது படமாக சீதா கல்யாணம் என்ற படத்தினை ஈஸ்ட் இந்தியா கம்பெனி தயாரித்த இந்த படத்தில் அண்ணாஜிராவ் மற்றும் திருச்சூர் ருக்மணி நடித்ததாக தகவல் இருந்தாலும் வேறு எந்த விபரமும் தொகுப்பும் இந்த படத்தை பற்றி இல்லாமலே போனது. ஆனாலும் இந்த படத்தை மீண்டும் பிரமிப்பாக பிரபாத் டாக்கீஸ் என்ற வடநாட்டு பட நிறுவனம் பாபுராவ் பண்டகர் என்ற வடநாட்டு இயக்குனரை இயக்குனராக நியமித்து MS Subramaniam என்பவரை வசனகர்த்தாக எழுத வைத்து AN Kalyanasundaram என்பவரை இசையமைப்பாளராக நியமித்து படப்பிடிப்பை தொடங்கினார்கள்.
ராமாயண கதையை அடிப்படையாக கொண்ட இந்த சீதாராமன் கல்யாணத்தை பிரம்மாண்டமாக காண்பிக்க வேண்டும் என்ற எண்ணத்தில் அப்போது கையால் வரைந்த வண்ணம் தீட்டும் தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி சீதாராமன் கல்யாண காட்சியை பிரமிப்பாக கொண்டு வந்தார்கள். திரையில் பார்த்த ரசிகர்கள் ரசித்தார்கள். இந்த சாதனை படத்தில் நடித்த நடிகர்கள் எஸ். என். ராஜம் என்பவர் ராமனாகவும், எஸ். ஜெயலட்சுமி சீதையாகவும் மற்றும் G. K. Seshagiri, S. Balachander, Sundaram, Kamala போன்ற நாடக நடிகர்கள் நடித்த இந்த சீதா கல்யாணம் என்ற திரைப்படம் தமிழின் முதல் கைவண்ண தொழில்நுட்ப படம் என்ற பெருமையை பெற்றது. இது தமிழ் சினிமாவின் 20வது வரிசை படமாகும். அடுத்ததாக இதே 1934ஆம் ஆண்டு வெளியான மற்ற படங்களை பற்றி பார்ப்போம். நன்றி, வணக்கம்.